நண்பர்களே, வெற்றி வேண்டும் என்றால் அறிவை வளர்க்கணும். இந்த ஆறு வெற்றி ரகசியங்கள் உங்களுக்கு ஏன் முக்கியம் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் மோட்டிவேஷன்ஸ் வீடியோ பார்க்குறீங்க, தன்னம்பிக்கை புத்தகம் படிக்கிறீங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. சோ இதோ உங்களுக்காக அறிவின் ஆறு வெற்றி ரகசியங்கள்.
முதலாவது விடயம், எனது வெற்றிக்கும் எனது வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? உங்களுடைய வெற்றிக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. நான் பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படிக்கிறதுக்கு முதலே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கிச்சு மனிதர்கள் சம்பந்தப்பட்ட வேலை எனக்கு வேண்டும் என்று. ஏனென்றால் நான் ஒரு எம்பேத்திக்கலான பர்சனாக இருக்கின்றேன். ஸோ அதனாடி மனிதர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பை நான் படிக்க வேண்டும் என்று பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படிப்பை படித்து முடித்தேன். எனது அப்பா சொல்லுகிறார், எனது அம்மா சொல்லுகிறார் என்பதற்காக நான் பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படித்திருந்தால் சில வேளை முடித்திருக்கலாம். ஆனால் நான் விருப்பத்தோடு முடித்திருக்க மாட்டேன். நண்பர்களே, உங்களுக்கு வெற்றி வேண்டும் என்றால் அந்த வெற்றி, அந்த நோக்கத்தின் மேல் உங்களுக்கு காதல் கட்டாயம் வேண்டும். நினைத்து பாருங்க, எங்களுக்கு விருப்பம் இல்லாத செயல்களை எங்களால் செய்ய முடியுமா என்று? நிச்சயமாக முடியாது. ஸோ உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கத்தை எடுத்து செய்கிறீர்கள் என்றால் அந்த நோக்கத்திற்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு என்பதை நீங்கள் கட்டாயம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இப்ப நான் ஒரு லெக்சரா இருக்கின்றேன். அந்த வெற்றியை நான் அடைவதற்கும் எனது வாழ்க்கைக்கும் பெரிய சம்பந்தம் இருக்கின்றது. அது ஏன் என்றால், நான் பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படித்து முடித்து கொண்டிருக்கிற நேரமே எனக்கு விளங்கிட்டது, இந்த சோஷியல் ஒர்க் தியரிஸ், சமூகவியல் கல்வி இதெல்லாம் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இந்த தியரிஸ் மேலே எனக்கு ரொம்ப ஆற்றல் வந்துச்சு. ஸோ எனக்கு அதில் விருப்பம் இருந்த நாடி நான் ஒரு பக்கம் எனக்கு விளங்கவில்லை என்றால் அந்த பக்கத்தை பத்து தடவை படித்தேன். பத்து தடவைகள் படித்த பின்பும் எனக்கு விளங்கவில்லை என்றால் நான் இருபது தடவையும் அந்த ஒரு பக்கத்தை படிப்பேன். ஏனென்றால் அந்த தியரி மேல் எனக்கு நிறைய ஆற்றல் இருந்திருக்கு. பாருங்க, இதிலேயும் எனக்கு விருப்பம் இருந்த நாடித்தான் நான் ஒரு பக்கத்தை இருபது தடவைகள் படித்திருக்கின்றேன்.
நண்பர்களே, இது போன்ற வீடியோஸ் உங்களுக்கு வேண்டும் என்றால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னும் ஒரு பக்கம் நான் லெக்சர் ஆவதற்கும், அதாவது எனது வெற்றிக்கும் எனது வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. அதாவது எனது வாழ்க்கையை நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்று நான் ஒரு லெக்சராக இருக்கின்றேன். ஆனால் நான் எனது ஏ லெவலில் ஃபெயில் விட்டேன். அப்போ எப்படி நான் லெக்சர் ஆகினேன் என்றால், ஏ லெவல் ஃபெயில் ஆகின பிறகு எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒன்றுமே விளங்கவில்லை. வீட்டில் சொன்னால் அது பிரச்சனையாகும், சமூகத்தில் இதை பற்றி சொன்னால் ஃபெயில் ஆகிட்டியா என்று அது பெரிய பிரச்சனையாகும். அப்போதான் எனக்கு விளங்கிச்சு, இந்த மனிதர்கள் சம்பந்தப்பட்ட எல்லா விடயங்களிலும் எனக்கு விருப்பம் இருக்கின்றது.
அதற்கு பிறகு நான் சோஷியல் ஒர்க் படித்து முடித்தேன். அதற்கு பிறகு மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படித்து முடித்தேன். அதற்கு பிறகு லெக்சர் ஆகினேன். ஸோ நீங்கள் கேட்கலாம், ஏ லெவல் ஃபெயில் ஆகின பிறகு எப்படி பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படிக்க முடிஞ்சது என்று. நான் வாழும் இந்த டென்மார்க்கில் பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படிக்க வேண்டும் என்றால் வேறு இரண்டு கல்விகள் இருக்கின்றன. அந்த கல்விகளை முடித்த பின்பு நான் பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படித்து முடித்தேன். மற்ற மனிதர்கள் என்னை பார்த்து நினைத்திருக்கிறார்கள், இவனுக்கு ஒன்றுமே தெரியாதேன், எனக்கு கல்வி வரவில்லை என்பதற்காக என்னை ஏன் தவறான மனிதனாக பார்க்க வேண்டும். ஸோ ஒரு மோட்டிவேஷன், மற்றவர்கள் என்னை தவறாக குறைவாக நினைத்ததனாடி நான் லெக்சர் ஆகினேன். இரண்டாவது மோட்டிவேஷன் என்னவென்றால், நான் படித்த மனிதர்கள் பற்றிய தியரிஸ், சைக்காலஜி, சோஷியல் சயின்ஸ் இப்படி போன்ற தியரிஸ் எனக்கு பிடித்திருக்கின்றது. மனிதர்களின் உளவியல் பற்றிய சிந்தனை, சமூகம் பற்றிய சிந்தனைகள், அநியாயம் பற்றிய சிந்தனைகள், வறுமை பற்றிய சிந்தனைகள் இந்த கோட்பாடுகளில் இருக்கின்றது. அப்ப இந்த கோட்பாடுகளும் எனது வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கின்றது. ஆகவேதான் நான் அதை விரும்பி படித்தேன், பல தடவைகள் படித்தேன், இன்று நான் லெக்சர் ஆகிவிட்டேன். இரண்டாவது விடயம், வேகம் மெதுவாக, அதாவது ஃபாஸ்டாக போக தேவையில்லை, ஸ்லோவாக போகலாம். நீங்கள் உங்களது வெற்றியை எட்டி பிடிக்கலாம். நாங்கள் வாழும் இந்த சமூக காலகட்டத்தில் எல்லாத்தையும் ஃபாஸ்டாக செய்ய வேண்டும். அதோ அவன் உன்னை விட வேகமாக ஓடுகின்றான், ஆகவே நீயும் வேகமாக ஓட வேண்டும், ஓட வேண்டும், ஓடு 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 ஓடு, வெற்றி பெற வேண்டும், ஃபாஸ்டா ஓடு, இருபத்தோரு நாளில் இந்த வெற்றியை அடை. ஏன் ஏன் இப்படி நாங்கள் ஃபாஸ்டா ஓட வேண்டும்? என்னத்தை நாங்கள் பிடிக்கப் போகின்றோம்? நண்பர்களே, இப்படி நீங்கள் ஃபாஸ்டா ஓடும் போது உங்களுக்கு மன அழுத்தம் மற்றும் வேறு பிரச்சனைகள் வரும். நீங்க ஏதோ ஒரு மோட்டிவேஷன் வீடியோவை பார்த்துவிட்டு யாரோ ஒருவர் சொல்லுகின்றார், இல்லை என்றால் ஒரு தன்னம்பிக்கை புத்தகத்தை படித்துவிட்டு நீங்கள் ஃபாஸ்டா ஓட தேவையில்லை. உங்களது வெற்றியையும் உங்களது வாழ்க்கையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கென்று ஒரு டெம்போ இருக்கும், அந்த டெம்போக்கு ஏற்ற மாதிரி போகுங்கள். அந்த இரண்டு பேரும் ஃபாஸ்டா ஓடுகின்றார்கள் என்பதற்காக நீங்களும் ஃபாஸ்டா ஓட தேவையில்லை. இதுல தான் உங்களுடைய தன்னம்பிக்கை முக்கியம். நான் ஸ்லோவா ஓடினாலும் பிரச்சனை இல்லை, வெற்றியை அடைய வேண்டும். ஸோ நீங்க ஸ்லோவா நடந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த செயலை செய்து முடியுங்கள். எனது வாழ்க்கையில் வெற்றிகளை அடைவதற்கு நான் ஸ்லோவா தான் ஓடிருக்கேன். எனக்கு தெரியும், நான் ஃபாஸ்டா ஓடினால் என்னால் கற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே உங்களை நீங்கள் முழுமையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களால் என்ன முடியும், என்ன முடியாது என்று. அந்த ஃபாஸ்டா ஓட வேண்டும் என்பது அது சமூகத்தில் இருந்து வரும் ப்ரெஸ்ஸாக இருக்கலாம், குடும்பத்தில் இருந்து வரும் ப்ரெஸ்ஸாக இருக்கலாம், நண்பர்கள் மூலம் வரும் ப்ரெஸ்ஸாக இருக்கலாம். மூன்றாவது விடயம், பெர்ஃபெக்ட் முக்கியம் இல்லை. இப்ப எல்லா மனிதர்களும் நினைப்பார்கள் என்னவென்றால் பெர்ஃபெக்டா எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்று. மறுபடியும் கூறுகின்றேன், இந்த மோட்டிவேஷன்ஸ் வீடியோ சில வீடியோக்களை பார்க்கும் போது நீங்க பெர்ஃபெக்டா ஒன்றை செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். நூறு வீதம் பெர்ஃபெக்டா இந்த உலகத்தில் ஒன்றையும் செய்து முடிக்கலாம். இப்போ எனது மாணவர்கள் ஒரு கட்டுரையை எழுத வேண்டும் என்றால் நான் அவர்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் பிழை விடுவீர்களா இல்லையா என்று பிரச்சனை இல்லை, பெர்ஃபெக்டாகவும் வர தேவையில்லை, எழுதுங்கள், உடனடியாகவே எழுதுங்கள், செயலில் இறங்குங்கள், உடனடியாகவே அந்த செயலை நீங்கள் செய்ய வேண்டும். ஒன்றை செய்வதற்கு பிளான் போடத்தான் வேண்டும், ஒன்றை செய்வதற்கு சிஸ்டமேட்டிக் முக்கியம், ஆனால் ஒன்றை செய்வதற்கு பெர்ஃபெக்ட் முக்கியம் இல்லை. நான்காவது, குவான்டிட்டியை விட குவாலிட்டி முக்கியம். இருபத்தொரு நாட்களில் இந்த செயல்களை நீ செய்தாய் என்றால் உனது வாழ்க்கைக்கு வெற்றி கிடைக்கும் என்று. கிடைக்காது வெற்றி. குவான்டிட்டியின் அர்த்தம் என்னவென்றால் இருபத்தொரு நாட்களில் நீ இப்படி செய்ய வேண்டும். சில வேளை உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாட்கள் எடுக்கலாம், முப்பது நாட்களும் எடுக்கலாம். ஸோ இந்த நம்பர், அதாவது இந்த குவான்டிட்டி எப்பவும் முக்கியம் இல்லை. குவான்டிட்டியை விட குவாலிட்டி தான் முக்கியம். இருபத்தொரு நாட்களில் ஒன்றை செய்து முடிக்க வேண்டும் என்றால் நான் அதை எப்படி செய்து முடிக்கின்றேன்? உங்களுக்கு அந்த விஷயம் மேல் ஆற்றல் இருக்கின்றதா? அந்த விஷயத்தை நீங்கள் நேசித்து செய்கிறீர்களா? இதெல்லாம் குவாலிட்டி. ஸோ குவான்டிட்டி என்னவென்றால் நீங்கள் ஒரு ரொபோட்டா மாறுவது தான். எல்லாத்தையும் சிஸ்டமேட்டிக்கலாக செய்ய வேண்டும், எல்லாத்துக்கும் நம்பர் போட்டு செய்ய வேண்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து சிஸ்டமேட்டிக் நம்பரில் இருக்கக்கூடாது. பணம் உழைக்க வேண்டும், பணம் உழைக்க வேண்டும். ஸோ ஃபோக்கஸ் பணத்தில் இருக்கக்கூடாது. ஏன் பணத்தில் இருக்கக்கூடாது என்றால் அது ஒரு பொருள் மட்டும்தான். ஆனால் அந்த பணத்தை உழைப்பதற்கு நான் கடந்து வந்த பாதை எப்படி இருக்கு என்பதை பார்க்க வேண்டும். ஐந்தாவது விடயம் விமர்சன சிந்தனை, கிரிட்டிக்கல் திங்கிங் முக்கியம். விமர்சன சிந்தனை என்னவென்றால், இப்ப நான் உங்களுக்கு ஒன்றை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவர் சொல்லுவதற்கு ஆதாரம் இருக்கின்றதா என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நான் சொல்லுவது எல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மையா? இந்த ஆய்வின்படி இப்படி பிரச்சனைகள் இருக்கு என்று சொல்லும் போது உங்களுடைய விமர்சன சிந்தனை மூலம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உண்மையாகவே இந்த ஆய்வின் மூலம் இப்படி ஒரு செயல் நடந்திருக்கின்றதா என்று நீங்கள் கேள்வி கேட்கும் போது அது உங்களுடைய கிரிட்டிக்கல் திங்கிங்காக இருக்கின்றது. ஸோ மறுபடியும் இந்த மோட்டிவேஷன்ஸ் வீடியோ, தன்னம்பிக்கை புத்தகங்களை நீங்கள் வாசிக்கிறீர்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வீடியோவில், இந்த புத்தகத்தில் நான் படிக்கும் விடயங்கள், கேட்கும் விடயங்கள் உண்மையா? இந்த விடயங்களுக்கு ஆதாரம் இருக்கின்றதா? அறிவுபூர்வமான ஆதாரங்கள் இருக்கின்றதா என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஸோ பல விடயங்களை நாங்கள் இப்படி விமர்சிக்கத்தான் வேண்டும். ஏன் இந்த விமர்சன சிந்தனை முக்கியம் என்றால், நீங்கள் விமர்சன சிந்தனை மூலம் உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்கிறீர்கள். அது மட்டுமில்லை நண்பர்களே, இந்த விமர்சன சிந்தனைகள் மூலம் எமது தமிழ் சமூகத்தையும் நாங்கள் வளர்த்துக் கொள்ளலாம். இறுதியான முக்கியமான விடயம், வாழ்க்கையை அனுபவியுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், பணம் உழைக்க வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு எமது வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்க மறந்து விடுவோம். உங்களுக்கு பிடித்த ஒரு வேலையை நீங்கள் செய்யும் போது உங்களது வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். இப்ப நான் இந்த காணொளி மூலம் எனது வாழ்க்கையை அனுபவிக்கின்றேன். ஏனென்றால் நான் கற்றதை உங்களுக்கு நான் சொல்லித் தரும்போது அந்த விடயம் எனக்கு ஒரு திருப்தியை தருகின்றது. முன்பு கூறியது போல பணம் முக்கியம், வெற்றி முக்கியம், அது முக்கியம், இது முக்கியம் என்று நினைத்து வாழ்க்கையை வாழும்போது எமது வாழ்க்கையை அனுபவித்து எங்களால் வாழ முடியாமல் போகின்றது. ஸோ நண்பர்களே, உங்களது வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து வாழுங்கள். முடிந்த அளவுக்கு நல்ல மனிதர்களாக வாழ பாருங்கள். உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருக்கு, மென்மேலும் இப்படி போன்ற காணொளிகள் மூலம் உங்களுக்கு ஏதாவது கிடைக்குது என்றால் எனது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.